ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம twelfth standard new book வந்து இயல் நான்கு புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பயிற்சி வினாக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இயல் மூன்று வரைக்கும் வந்து போட்டாச்சு. அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஓகே பாருங்கள், தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. இதில் பாருங்கள், நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. இதுக்கு பாருங்கள், இந்த நீ வராது, இந்த தன்னகரம் இந்த நீ தான் வரும். அடுத்து பாருங்க, வறட்சியால்ங்கிறது வறட்சியால் பாதிக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்தது எங்கள் ஊரில் நூலக கட்டிடம் கட்ட அரசு நிதி ஒதுக்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ரா வராது, அரசு நிதி ஒதுக்கியது அப்படின்னு தான் வரும். அடுத்தது ரங்கன் வெண்கல பாத்திர கடை வைத்திருக்கிறார். இது வந்து இந்த ரங்கன்கிறது இப்படி வராது, இது வந்து பிறமொழி சொல் மாதிரி வரும். இது வந்து என்னன்னா அரங்கன். அரங்கன் இது வெண்கலங்கிறது இல்லை, வெண்கல பாத்திர கடை வைத்திருக்கிறார். அடுத்தது பாருங்க, மானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இது வந்து வானம் பார்த்த பூமியில் பயிர் கிடையாது, பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. அடுத்தது ஐப்பசி அடைமழையில் ஊருணி நிறைந்தது. இது வந்து ஊருணி மூணு சுழி நீ. அடுத்து இன்னைக்கு சாயங்காலம் கபடி போட்டி நடைபெறும். இது வந்து இன்று மாலை கபடி போட்டி நடைபெறும். அடுத்தது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதுக்கான தமிழாக்கம் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அதில் இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸை எடுத்து அதுக்கான தமிழ் மீனிங் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நூல் நிலையங்கள் வந்து இந்தியாவில் வந்து பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக பேசியிருக்காங்க. டியர்த் அப்படிங்கிறது பற்றாக்குறை, ஸ்கர்ஸ்லி அப்படின்னா அரிதாக, அன்ஃபேவரபிளி சாதகமற்ற, டொமினியன்ஸ் அரசாட்சி அல்லது அரசு ஆதிக்கம், காமன்வெல்த் குடியரசு நாடு, பொசசஸ் அப்படின்னா வைத்திருக்கிறது அல்லது உடையது அப்படின்னு அர்த்தம், கன்சிடரபிள் சைஸ் அப்படிங்கிறது கணிசமான அளவு, இனாடிக்குவட் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லை, போஸ்ட் பெருமிதமடைதல், நெக்லெக்டட் புறக்கணிப்பு, லேக்டு பின்தங்குதல். அடுத்தது பழமொழிகளுக்கான பொருள் என்னன்னு தெரிஞ்சுப்போம். யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னா வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் அல்ல. அதாவது வந்து நமக்கு எவ்வளோதான் திறமைகள் அதிகம் இருந்தாலும் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து நமக்கு தோல்வி அடைய கூடும். அதான் யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது எண்ணம் போல் வாழலாம். அதாவது நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்குது, நல்ல எண்ணமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லபடியாக வாழ முடியும். நம்மளுடைய எண்ணம் வந்து கெட்ட எண்ணமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து வீணாக தான் போகும். அதான் எண்ணம் போல் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அதாவது ஒருத்தர்கிட்ட உள்ள குற்றங்களை மட்டுமே பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உறவினர்கள் நிலைக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா விடாமுயற்சியோடு செய்தால் வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. எறும்பு சாதாரண எறும்பு தான், அது ஊறி கல் தேயுது அப்படின்னா அது திரும்ப திரும்ப வந்து விடாமுயற்சியோடு செய்யற மாதிரி நம்மளும் ஒரு செயலை வந்து விடாமுயற்சியோட திருப்பி திருப்பி செய்யும் போது வெற்றி அடைய முடியும்னு சொல்றாங்க. அடுத்து வந்து தேயும் சாரி ஊழி பெயரினும் தாம் பெயரார் அப்படின்னா வறுமை தம்மை விரட்டினாலும் தம்முடைய பண்புகளிலிருந்து மாறக்கூடாது. எனக்கு வறுமை வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக நான் போய் ஒரு திருடக்கூடாது. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து தன்னுடைய நல்ல பண்புகளிலிருந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்கிறதான் இந்த பழமொழிக்கான அர்த்தம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இந்த நம்ம ப பத்தியிலிருந்து வினாக்கள் வந்து நம்மளாவே அமைச்சு பார்க்கலாம்னு சொன்னோம் இல்லையா? இப்போ பாருங்க, இதில் பரிதிமாற் கலைஞர் வந்து ஒரு நேர்காணலில் வந்து மறைமலை அடிகளிடம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. என்னன்னா, குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து பரிதிமாற் கலைஞர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, அகுது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, சுவாமி வேதாச்சலம் இதனுடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னா மறைமலை அடிகள். அதே மாதிரி மறைமலை அடிகள் நடத்தி வந்த இதழ் பெயர் என்ன அப்படின்னா ஞானசாகரம். அடுத்து பாருங்க, இந்த பத்தியில எண்ணுமை இடம்பெற்றிருக்கு எங்க அப்படின்னு கேட்கலாம். அப்ப எண்ணுமை எங்க இடம்பெற்றிருக்குன்னா வரலாறும் காலமும். அதே மாதிரி இந்த பத்தியில் உருவகச் சொல் இடம்பெற்றிருக்கு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கலாம். அறிவுக்கடல், இது வந்து உருவகச் சொல். ஓகேவா? ஓகே, இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி வந்து பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றிற்கு இடையில் நின்று பொருளை தெளிவாக உணர்த்தி நிற்கும் இடைச்சொற்களுக்கு வந்து இடைச்சொற்களை வந்து சேர்த்து எழுதணுமா இல்லை சேர்த்து எழுதக்கூடாதா? அதாவது பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் உள்ள சேர்க்கக்கூடிய இடைச்சொற்களை வந்து சேர்த்து எழுதணுமா இல்லை இடைவெளி விட்டு எழுதணுமா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. ஓகே, அடுத்தது இரு பொருள் தருமாறு பொருள் அமைக்கன்னு சொல்லி கேட்பாங்களே, இரு பொருள் தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ பாருங்க, இந்த பலகை இந்த பலகை வந்து இரு பொருள் தரும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நார்மல் பலகையை குறிக்குது. அடுத்து வந்து பல கைகள், இங்க பாருங்க, பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டனர், அது ஒரு மீனிங். அடுத்தது வந்து அதை பிரிச்சிங்க அப்படின்னா பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின. அப்போ பல கைகள்னு சொல்லுது. அதே மாதிரி பாருங்க, தாமரை, தாமரைனா தாமரை பூ. இன்னொன்று வந்து அதில் வந்து பிரிச்சிங்க அப்படின்னா மறை, மறைனா மான் அப்படின்னு ஒரு பொருள் தரும். அடுத்தது கோவில்னா நம்ம நார்மலாக கோவிலுக்கு போகிறோம்ல அந்த கோவில். அடுத்தது அதை பிரிச்சிங்கன்னா கோ ப்ளஸ் இல்னு பிரிச்சிங்கன்னா கோன்னா அரசன், அப்போ அரசனுடைய உறைவிடத்தை குறிக்குது. அடுத்து வந்து வெங்காயம், வெங்காயம் வந்து உணவுப் பொருள் உள்ளது. அடுத்தது இந்த வெங்காயத்தை பிரித்தோம்னா வெங் ப்ளஸ் காயம், அதாவது போரினால் உண்டான காயம், படுகாயத்தை சொல்லுது. அடுத்தது வந்து தலைமை, ஒரு இதுக்கு வந்து தலைமை தாங்குவது. இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னா தலையில் மை அடிப்பது. இது மாதிரி இருபொருள் உள்ளதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த கோடிட்ட இடங்களை பார்ப்போம். இது பாருங்க, அன்பே தகழியாய், வான்மலை தூறலில், கண்ணிரண்டும் இல்லார், வெண்ணிலவு காய்கிறது, வெய்யோன் காய்ந்திட. அடுத்தது கல்வி கரையில கற்பவர், கல்லாரே ஆயினும் கற்றாரை, நல்லவை செய்யின் இயல்பாகும், அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும், உண்ணாது நோற்பார் பெரியர். அடுத்து பொறுத்துக. மாச்சீர் தேமா புளிமா, காய்ச்சீர் தேமாங்காய் புளிமாங்காய், விளச்சீர் கருவிலம் கூவிலம், ஓரசை சீர் நாள் மலர். அடுத்தது காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, இத்தொடரில் கலன் உணர்த்தும் பொருள் என்ன ஆன்சர்னா இந்த பொறுத்துக பொருந்தா சொல் இந்த மாதிரி இதில் கேட்பாங்க. அடுத்தது வந்து அதனுடைய ஆன்சர் இசைக்கருவி. அடுத்து பாருங்க, சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. பொருந்தாதது எது அப்படின்னா கடுக்காய். அப்போ வசம்பு, மணத்தக்காளி இலை சாறு, மாவிலை கறி இதெல்லாம் ஒன்று, கடுக்காய் வந்து பொருந்தாதது. அடுத்தது வந்து குழிமாற்று எந்த துறையோடு தொடர்புடைய சொல்? கணிதத்துறையோடு தொடர்புடைய சொல். இன்னைக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா உரிச்சொற்களை பயன்படுத்தும் போது சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமா? இன்னைக்கான அடுத்த கேள்வி, உரிச்சொற்களை பயன்படுத்தும் போது சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமா? அதே மாதிரி உம்மை சொற்களை பயன்படுத்தும் போதும் சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமா? மூணு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டேன், பெயர் சொல் வினைச்சொல் இடையில உள்ள இடைச்சொற்களை சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமான்னு கேட்டேன். அதே மாதிரி வந்து உரிச்சொற்களை சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமா, உம்மை சொற்களை சேர்த்து எழுதணுமா பிரித்து எழுதணுமா? ஓகேவா? இதுக்கான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.